அவன் இருபத்தி ஓ அவன் இருபத்தி ஓரு தலைமுறையில புண்ணியம் பண்ணி இருக்கணும். அவனால மட்டும்தான் செய்ய முடியும். நல்லா புரிஞ்சுக்க. சிவன் கோயில் யார் கட்டினா? முன்னோர்கள் யார் கட்டினா? ராஜாக்கள் தான் சிவாலயம் கட்ட முடியும். ஞாபகம் வச்சுக்க. இந்த ஊர்ல சிவன் கோயில் கட்டுறேன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. முதல்ல சிவத்தை வணங்குவது என்பதே சாதாரண விஷயம் கிடையாது. சிவத்தை வணங்கணும்னா யாருடைய அனுமதி வேணும்? அவனருளாலே.
அவன்
என் வாக்கு இல்ல, மாணிக்க வாசக பெருமானுடைய வாக்கு. ஈசனை வணங்க வேண்டும் என்று சொன்னாலே ஈசனுடைய அனுமதி வேணும். ஈசனுக்கு ஆலயம் கட்டணும்னா என்ன வேணும்?
அவன்
ஈசனுடைய நேரடி பார்வை உள்ள மனிதர்களால் மட்டுமே, ஈசனுடைய நேரடி பார்வை உள்ள கிராமத்தால் மட்டுமே சிவாலய திருப்பணி செய்ய முடியும். இந்த இடத்துல சாமி இருந்தாரு, எத்தனை பேர் முயற்சி பண்ணிருப்பாங்க, நடக்காது. ஏன் தெரியுமா? இந்த தேதியை யார் முடிவு பண்றா?
அவரே.
ஞாபகம் வச்சுக்க, இதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது. இதுக்கப்புறம் ஆயிரம் பேர் நிதி போடுவாங்க, பணம் போடுவாங்க, கட்டுவாங்க. ஒரு சிவாலயம் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த நபரை யார் முடிவு பண்ணுவா? இதெல்லாம் சத்தியம். ஆகமத்தை எடுத்து படிச்சு பாரு, வேதத்தை எடுத்து படிச்சு பாரு, சொல்லப்படுது. ஒரு சிவாலயம் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த திருப்பணியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தேதியையும் அதற்கு ஒரு நபரையும் ஈசன் முடிவு பண்ணுவார். கோயில் கட்டி முடிஞ்சிடும். அந்த கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த நபரையும் ஈசன் தான் முடிவு பண்ணுவாராம். நல்லா கேட்டுக்க. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? பணம் போட்டு கட்டினவங்க கீழே நிப்பாங்க. என்ன மாதிரி ஒரு பரதேசி எங்க இருந்தோ வந்திருப்பான், அவன் போய் தண்ணி ஊத்துவான். இல்லைன்னா ஒரு அரசியல்வாதி வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட மேல போய் நின்னு அந்த நபரை யார் தேர்ந்தெடுக்கிறது?
சிவபெருமானே.
ஞாபகம் வச்சுக்க, இதெல்லாம் சின்ன வேலை இல்ல. இந்து தர்மத்தில் எந்த பாவத்திற்கும் பரிகாரமே கிடையாது. ஒரே ஒரு செயலால் மட்டுமே நாமும் நம் முன்னோரும் செய்த இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவத்தை அறுக்கக்கூடிய ஆயுதம் யாரிடம் உள்ளது? ஈசனிடம் உள்ளது. எந்த தொண்டால் அதை பெற முடியும் என்று சொன்னால் அது சிவாலய திருப்பணியால் மட்டுமே அந்த அருளை நீ ஈசனிடம் இருந்து பெற முடியும். இன்னைக்கு எல்லாரும் கல் எடுத்து கொடுத்தீங்க, நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க உங்க கையால இன்னைக்கு எடுத்து கொடுக்க போறீங்கன்னு. இதுக்கு என்ன தெரியுமா வேதம் சொல்லுது? வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிவாலய திருப்பணி நடக்கும் பொழுது ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தால் கூட, ஒரு செங்கல்லை உன் கையால் எடுத்து கொடுத்தால் கூட இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவம் அக்கணமே அறுபடும். அந்த செங்கல் எது தெரியுமா? இன்னைக்கு எடுத்து கொடுத்தவாரு இந்த செங்கல். ஏன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர் காலத்துல திருப்பணி நடந்தது. அன்னைக்கு வாசு போட்டு சாமிக்கு பேஸ் போட்டு கல் எடுத்து வச்சு பூஜை போட்டாங்க. அதற்கப்புறம் யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல. ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நீ எடுத்து கொடுத்தால உன் கையால கல்லு, அதை தான் இப்ப ஏழு அடி ஆழத்துல வச்சிருக்கோம். நாளைக்கு பேஸ் எதுல போட போறோம்? அந்த கல்லுக்கு மேல. அதுக்கு மேல யாரை உட்கார வைக்க போறோம்?
பெருமான. பூமாதேவிக்கு மேல தாங்கி பிடிக்கிறது யாரு? அந்த செங்கல். நீ உன் கையால எடுத்து கொடுத்தவரு அந்த செங்கல். அதுலதான் சாமி உட்கார்ந்து இந்த ஊர்ல அரசாட்சி பண்ண போறார். இனி எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம், ஆயிரம் ஆண்டோ ரெண்டாயிரம் ஆண்டோ, மீண்டும் இந்த சிவாலயம் சிதறமடைஞ்சு என் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோயில் கட்டும் வரை உன் கையால் எடுத்து கொடுக்கப்பட்ட செங்கல்ல தான் சாமி உட்கார்ந்திருக்கார். அப்ப அந்த செங்கல்ல யாரெல்லாம் எடுத்து கொடுத்தார்களோ இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவமும் அறுபடும். உன் சந்ததி இந்த பூமியிலே இருபத்தி ஓரு தலைமுறைக்கு பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாகவும் வாழும். இதெல்லாம் சின்ன வேலை இல்ல. இன்னைக்கு கல் எடுத்து கொடுத்தவங்களுக்கு இந்த பாக்கியம். தண்ணி கொண்டு வந்து ஊத்துனீங்க, மஞ்சள் குங்குமம் திருநீரு பூவை போட்டு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னைக்கு பூமாதேவி நனைஞ்சிட்டா, இதுக்கப்புறம் கருவறை அமைச்சிடுவோம். இனிமே அந்த பூமாதேவி மேல தண்ணி படுமா? படாது. மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வாஸ்து போடும் போதுதான் தண்ணி படும். அப்ப இந்த பெண்கள் மஞ்சள் குங்குமம் பூ திருநீரை போட்டு அந்த பூமாதேவியை நினைச்ச இல்லையா, அவ ஒரு வரம் கொடுப்பாளாம். இந்த பெண்மணி இந்த பிறவி அல்ல, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் மஞ்சள் குங்குமம் பூவுக்கும் திருநீருக்கும் ஒரு குறையும் இல்லாமல் அவள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அந்த பூமாதேவி ஒரு வரம் கொடுப்பாளாம். இதெல்லாம் சின்ன வேலை இல்ல. அப்பேற்பட்ட வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாம் என்ன பண்ணணும் அடுத்ததுன்னா, இப்ப முதல் கட்டத்தை தாண்டிட்டோம். இந்த கோயில் ஆனந்தமா கட்டப்படணும். இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை வீட்டுல இருந்தோம் ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஆயிரமோ உன் தகுதிக்கு ஏற்றவாறு இந்த ஆலயத்துக்கு என்ன செய்யணும்?
திருப்பணி செய்யணும்.
நீ செய்தாய் என்று சொன்னால் கலியுகமாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் தர்மம் செய்கின்றானோ கர்மம் அவனை சத்தியமாக நெருங்குவதில்லை. நீ தர்மம் செஞ்சினா உன் வீட்டு வாசலுக்கு என்ன வராது? கர்மம் வராது. கட்டு கட்டா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குற பாரு, அந்த செலவே வராது. நீ வேணா அந்த தர்ம சத்தியத்தை பாதுகாத்து பாரு. இந்த தர்ம சத்தியத்துக்கு நீ தொண்டு செய்து பாரு. இந்த ஈசனுக்கு உன்னுடைய பரிபூர்ணமான அன்பை செலுத்தி பாரு. அவனுடைய அருளை பெற்றுவிட்டாய் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உன்னை எதிர்ப்பதற்கு எந்த சக்தியும் கிடையாது. நீயும் உன் சந்ததியும் இந்த பூமியிலே வாழையடி வாழையாக பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாக வாழ்வாய்.
இந்த கல்லு வேலைங்கிறது உங்களுக்கு தெரியாம தெரியும், எல்லாருக்குமே தெரியும். யானையை கட்டி இழுக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கல்லு யானை வந்து அசைஞ்சு சாப்பிடும், இந்த கல்லு அசையாமல் சாப்பிடும். அப்படிதான் எங்களுடைய சாஸ்திரத்துல இருக்கு.
चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं मनोबुद्ध्यहङ्कारचित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योमभूमे न तेजो न वायु चिदानन्दरूपा। शिव।